இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக யார் வர வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிக்கிற தேர்தலாக இந்த பாராளுமன்ற தேர்தல் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த கூட்டணி என்பது இது ஒரு வரலாற்று காலம். தமிழக அரசியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு ஒரு தேசிய கட்சியின் தலைமையில இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக, கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் மாற்றாக ஒரு மாற்று அரசியல் சக்தியாக இன்று இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணியிலே இன்று யார் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறார்கள்? வாழும் காமராஜராக தமிழகத்தை வலம் வந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிற கூட்டணி, உதிக்கின்ற உதய சூரியனையும் அஸ்தமனமாக்குகிற ஆற்றல் பெற்ற கருப்பு நிலா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கிற கூட்டணி, புயலுக்கு கூட வேகத்தை கற்றுத்தருகிற வகையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற அண்ணன் வைகோ அவர்கள் இணைந்திருக்கிற கூட்டணி, திரைப்படம் சாராத ஒரு மாற்று ஊடகத்தை தமிழக மண்ணிலே நடத்த முடியும் என சொல்லி மக்கள் தொலைக்காட்சி என்ற மகத்தான மாற்று ஊடகத்தை தமிழக மண்ணில் நடத்தி கொண்டிருக்கிற சமூக நீதி போராளி ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இருந்திருக்கிற கூட்டணி, கொங்கு சீமை கண்டெடுத்த தங்கம் பொறியாளர் ஈஸ்வரன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிற கூட்டணி, கல்விக்கடல் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் இணைந்திருக்கிற கூட்டணி, இப்படி ஒரு மகத்தான கூட்டணியாக கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஒரு அரசியல் முடிவுரை எழுகிற கூட்டணியாக இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. கடந்த பத்து வருடங்களாக மத்தியில ஆண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸ் சர்க்கார் மக்கு மன்மோகன் சிங்கினுடைய தலைமையில இந்த பத்து வருடங்களாக இந்த நாடு படாத துயரம் பட்டது. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு விலைவாசி உயர்ந்தது. மன்மோகன் சிங் அவர்களை பொருளாதார மேதை என்று சொல்கிறார்கள். பதினேழு டாக்டர் பட்டம் வாங்கியவர் பொருளாதார துறையிலே என்று சொல்கிறார்கள். இந்த மக்கு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் தான் முப்பது ஆண்டுகளாக இருபத்தி ஐந்து பைசா இருந்த தீப்பெட்டி கூட இன்றைக்கு ஒரு ரூபாய் ஆகிடுச்சு. இருபத்தைந்து வருடங்களாக அந்த தீப்பெட்டியினுடைய விலை நாலனாவை தாண்டல. ஆனால் இந்த பொருளாதார மேதை என்று சொல்கிற மன்மோகன் சிங்கினுடைய காங்கிரஸ் ஆட்சியில தான் தீப்பெட்டி நாலனா இருந்த தீப்பெட்டி ஒரு ரூபாய் ஆயிருச்சு என்று சொன்னால் மற்ற அத்தியாவசிய பொருட்களை பற்றி நான் பேச வேண்டியதே இல்லை. பத்து வருடங்களாக வரலாறு காணாத ஊழல்களை இந்த மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் அரசாங்கம் அமைத்தது. ஊழல் என்று சொன்னால் உங்க வீட்டு ஊழல் எங்க வீட்டு ஊழல் கிடையாது. பல லட்சம் கோடி மக்கள் பணத்தை கொள்ளையடித்து கொளுத்த கூட்டமாக இருக்கிற காங்கிரஸ் சர்க்கார், இத்தாலிய கிறிஸ்தவச்சி சோனியா காந்தி அவருடைய நிழல் ஆட்சியில பல மந்திரிகள் பல லட்சம் கோடி மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்தார்கள். ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி மக்களுடைய வரி பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. அதுக்கு எத்தனை சைபர் போடணும்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. போட்டி போட்டுக் கொண்டு போட்டி போட்டுக் கொண்டு மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்தார்கள். மத்தியில அங்கம் வகிக்கிற கூட்டணியில காங்கிரஸ் தலைமையிலான அங்கம் கூட்டணியில அங்கம் வகிக்கிற மூன்றரை அடி இருக்கிற ஒரு ராஜா, ஒரு மந்திரி, திமுக மந்திரி, வெறும் மூன்றரை அடி இருக்கிற அந்த மந்திரி மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசுங்கிற மாதிரி உலகமே வெட்கி தலைகுனிக்கூடிய அளவுல இந்திய இந்திய சுதந்திர வரலாற்றில் இதை விட பெரிய ஊழல் இல்லை என்கிற அளவிற்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி. அதுக்கு எத்தனை சைபர்னு உண்மையில எனக்கு தெரியல. பார்த்தான் காங்கிரஸ்கார கூட்டணியில அங்கம் வகிக்கிற ஒரு குட்டி கட்சியாக இருக்கிற திமுக ஒரு மந்திரி கேவலம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி கொள்ளையடித்தார் என்று சொன்னால், அறுபது வருடங்களாக இந்த பாரதத்தை ஆளுகிற நேரு குடும்பமாக இருக்கிற காங்கிரஸ்கார எவ்வளவு கொள்ளையடிச்சு காட்டுற பாருன்னு சொல்லி நிலக்கரியை ஒதுக்கீடு செய்கிற அந்த சுரங்கங்களை ஒதுக்கீடு செய்கிற அந்த துறையில எட்டு லட்சம் கோடி கொள்ளையடிச்சு காட்டினார். ஆக மக்களுடைய நீங்களும் நானும் செலுத்துகிற வரி பணத்தை பல லட்சம் கோடி கொள்ளையடித்து இன்று வெளிநாட்டு வங்கிகளில் முதலீடு செய்து வைத்திருக்கிறார். அந்த வெளிநாட்டு வங்கிகளில் முதலீடு செய்து வைத்திருக்கிற பணத்தினுடைய மதிப்பு எழுபது லட்சம் கோடி என்று சொல்கிறார்கள். பத்து வருஷத்துல மத்தியில ஆண்ட காங்கிரஸ் அரசாங்கத்தில் அங்கம் வைத்த மந்திரிகள் எல்லாம் போட்டி போட்டுக் கொண்டு நம்முடைய வரி பணத்தை கொள்ளையடித்து வெளிநாடுகளிலே குவித்து வைக்கப்பட்டிருக்கிற பணத்தின் மதிப்பு எழுபது லட்சம் கோடி. அன்பிற்குரிய பெரியவர்களே, அறுபது ஆண்டுகளுக்கு மேலான இந்திய சுதந்திர வரலாற்றில் ஒரு ஆறாண்டு காலம் பொற்கால ஆட்சி நடந்தது என்று சொன்னால் அது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஆண்ட அந்த ஆறாண்டு கால ஆட்சி. உங்களுக்கும் எனக்கும் எட்டாக்கனியாக இருந்த கேஸ் சிலிண்டர், நடுத்தர மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய எட்டாக்கனியாக இருந்த கேஸ் சிலிண்டர் ஒரு ஆட்சியில இலவசமாக கிடைத்தது, தாராளமாக கிடைத்தது என்று சொன்னால், நீங்களும் நானும் இன்று சிலிண்டரை பயன்படுத்திக் கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் அது வல்லவன் வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கேஸ் சிலிண்டர் சாதாரண மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு கிடைத்தது. ஒரு காலத்துல நீங்க போன் பண்ணணும்னு சொன்னா ஏதாவது ஒரு பணக்கார வீட்டுல தான் அந்த போன் எல்லாம் இருக்கும். அந்த அப்படி டயல் பண்ற போனை எல்லாம் நீங்க சினிமாவில பார்த்திருப்பீங்க. அது சாதாரண மக்களுக்கு நீங்களும் நானும் பேசிக் கொண்டிருக்கிற செல்போன் இந்த அளவிற்கு இந்தியாவில் புழங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது வல்லவன் வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் டெலிபோன் துறையில மகத்தான ஒரு மாறுதலை கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாஜ்பாய். இந்தியா என்பது மிகப்பெரிய தேசம், பல மொழிகள் பல கலாச்சாரம் இருக்கிற நாடு. இந்த நாட்டில ஒரு முனையில் உற்பத்தியாகிற ஒரு பொருள் நாட்டினுடைய மறுமுனைக்கு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டை இணைத்து காட்டினார்கள் தங்க நாற்கரை சாலை திட்டத்தின் மூலமாக.
வாஜ்பாய் அவர்கள் அந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிற போது பேசினார்கள், குறிப்பிட்டு ஒன்றை சொன்னார்கள். உங்களுடைய கையிலே இருக்கிற ரேகையை வைத்து, உங்களுடைய உள்ளங்கையிலே குறுக்கும் நெடுக்குமாக ஓடுகிற ரேகைகளை வைத்து எப்படி ஒரு கைரேகை ஜோதிடன் உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்கிறானோ, ஒரு நாட்டிலே குறுக்கும் நெடுக்குமாக ஓடுகிற தேசிய நெடுஞ்சாலைகளை வைத்துத்தான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கணிக்க முடியும் என சொல்லி இந்த நாட்டை பொருளாதாரத்தை உயர்த்துகிற விதமாக ஒரு முனையிலே உற்பத்தியாகிற பொருள் மறுமுனைக்கு தங்கு தடையின்றி செல்ல வேண்டும் என்பதற்காக அறுபது ஆண்டு கால காங்கிரஸ் அரசாங்கம் செய்யாததை ஆறே ஆண்டுகளில் இந்தியாவில் இருக்கிற முக்கிய நகரங்களை எல்லாம் தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தின் மூலமாக இணைத்துக் கொடுத்தார்கள். வாஜ்பாய் அவர்கள் ஒரு பெரும் கனவை கண்டார்கள். நம்ம நாட்டில் பல ஜீவநதிகள் ஓடுகிறது. ஒரு புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா வடக்க பார்த்தீங்கன்னா அங்க ஓடுகிற நதிகள் வற்றாத நதிகள், ஆற்றில அந்த வருகிற அந்த தண்ணீர் எல்லாம் கடலில வீணாக சென்று கலக்கிறது. மறுபுறம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் வறட்சி பகுதிகளாக இருக்கிறது, வானம் பார்த்த பூமியாக இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இந்த நாட்டில ஓடுகிற ஜீவ நதிகளை, வற்றாத ஜீவ நதிகளை கங்கையும் காவிரியும் இணைத்தோம் என்று சொன்னால் இந்த நாடு இந்தியாவினுடைய முதுகெலும்பாக இருக்கிற விவசாயத்துறை மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். அதன் மூலம் இந்த நாடு மிகப்பெரிய ஒரு வல்லரசாக உருவாகும் என சொல்லி இந்தியாவில் ஓடுகிற தேசிய நதிகளை எல்லாம் ஒன்றிணைக்க விரும்பினார்கள். ஆனால் அதற்குள்ள வாஜ்பாயினுடைய ஆட்சி முடிவுக்கு வந்தது. வாஜ்பாய் இருக்கிற போது தேசிய நதிகளை எல்லாம் ஒருங்கிணைக்க முடியுமா, அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்பதை அறிவதற்காக ஒரு கமிட்டியை அமைத்தார்கள். அன்றிருந்த மகாராஷ்டிராவில் இருந்து வந்த மத்திய மந்திரி பிரபு படேல் அவர்களுடைய தலைமையில அந்த கமிஷன் அமைந்தது. அந்த திட்டத்திற்கு சாத்தியக்கூறுகள் உண்டா, அந்த திட்டத்திற்கு எவ்வளவு செலவாகும் என்பதை கணிப்பதற்காக, கண்டறிவதற்காக அந்த கமிட்டியை அமைத்து கொடுத்தார்கள். அந்த கமிட்டி சொன்னது நாலு லட்சம் கோடி, நாலு லட்சம் கோடி இருந்தால் இந்த நாட்டில் ஓடுகிற வற்றாத நதிகளை எல்லாம் ஒருங்கிணைக்க முடியும், அதன் மூலமாக இந்த நாட்டின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என சொல்லி அந்த கமிட்டி அந்த அறிக்கையை கொடுத்தது. வெறும் நாலு லட்சம் கோடி. கடந்த பத்தாண்டுகளில் காங்கிரஸ் கையவர்கள் கொள்ளையடித்து வெளிநாட்டு வங்கிகளை குவித்து வைத்திருக்கிற பணம் எழுபது லட்சம் கோடி. நாலு லட்சம் கோடி இருந்தால் போதும் இந்த நாட்டில் ஓடுகிற நதிகளை இணைக்க முடியும் என்று சொன்னால், இவர்கள் கொள்ளையடித்து வெளிநாட்டு வங்கிகளிலே பதுக்கி வைத்திருக்கிற அந்த பணத்தை எழுபது லட்சம் கோடியை வைத்து இந்த நாட்டினுடைய தலையெழுத்தையே மாற்ற முடியாத? பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே தெளிவாக சொல்லி இருக்கிறது. நரேந்திர மோடி ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது குறிப்பிட்டு பேசினார்கள், நான் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக பொறுப்பேற்றேன் என்று சொன்னால் முதல் வேலையாக முதல் வேலையாக ஒரு சிறப்பு படையை அமைத்து கடந்த பத்தாண்டுகளில் மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து எழுபது லட்சம் கோடி அளவிற்கு வெளிநாட்டு வங்கிகளில் குவித்து வைத்திருக்கிற அந்த ஊழல் பணத்தை மீட்டு கொண்டு வந்து மக்களுடைய பாரதத்தினுடைய வளர்ச்சிக்கு அதை செலவிடுவேன் என சொல்லி சொல்லி இருக்கிறார்கள். நம்முடைய வரிப்பணம் எங்கேயோ ஒரு வெளிநாட்டிலே கிடைக்கிறது. அந்த பணம் மீட்கப்பட வேண்டும் என்றால் நரேந்திர மோடி இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக வர வேண்டும். யார் இந்த நரேந்திர மோடி? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிறுத்துகிற பிரதம வேட்பாளர் யார்? ஒரு காலத்தில் பொட்டல் காடாக இருந்த குஜராத் மாநிலத்தை, குஜராத் என்று சொன்னாலே அது பாலைவன மாநிலம், வறண்ட மாநிலம். பொட்டல் காடாக இருந்த குஜராத்தை வெறும் பத்தே பத்து ஆண்டுகளில் உலகம் போற்றுகிற நிலைக்கு அந்த மாநிலத்தை உயர்த்தினார்கள் என்று சொன்னால் அதுதான் நிர்வாகம். அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளில், பணக்கார நாடுகளில் அங்கிருக்கிற குழந்தைகளிடம் நீங்கள் சென்று கேட்டீர்கள் என்று சொன்னா அந்த குழந்தைகளுக்கு கரண்ட் கட்டுனா என்னன்னு தெரியாது. உலகத்திலேயே மிக மிகப்பெரிய பணக்கார நாடுகள்ல தான் இருபத்தி நான்கு மணி நேரமும் கரண்ட் இருக்கும். அங்க ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் கூட மின்சாரம் இல்லை என்று சொன்னால் அந்த நாட்டிற்கு அது மிகப்பெரிய தலைகுனிவு. அப்படிப்பட்ட பணக்கார நாடுகளில், வல்லரசு நாடுகளில் எப்படி இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையில்லாத மின்சாரம் இருக்கிறதோ அது போன்ற ஒரு நிலை என்னுடைய பாரத நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் என் தலைவன் நரேந்திர மோடி ஆளுகிற குஜராத்தில் தான் இருபத்தி நான்கு மணி நேரமும் எப்படி அமெரிக்க பணக்கார நாட்டில் இருப்பதை போன்ற ஒரு நிலையை மோடி அவர்கள் வெறும் பத்தே பத்து ஆண்டுகளில் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். குஜராத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையில்லாத மின்சாரம் விவசாயத்திற்கும் வீடுகளுக்கும் கிடைக்கிறது. இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி நஷ்டத்திலே இயங்கி வந்த மின்சார துறையை வெறும் மூன்றே ஆண்டுகளில் மோடி அவர்கள் மாற்றி காட்டினார்கள். ஆனா தமிழகத்தினுடைய நிலைமை என்ன? இரண்டு திராவிட கட்சிகளும், அது கருணாநிதியாக இருக்கட்டும் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு திராவிட கட்சிகளாலும் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்மை ஆண்டாலும் கூட கேவலம் மின்சாரத்தை கூட இவர்களால் தடையில்லாமல் கொடுக்கவில்லை என்று சொன்னால் இவர்கள் ஆளுகிற லட்சணம், இவர்கள் ஆளுகிற தகுதி திராணி இல்லாத அரசாங்கங்களாக இரண்டு திராவிட கட்சிகளும் இருக்கிறது. இன்னைக்கு குடிக்க தண்ணீர் இல்லை, தமிழகம் வறட்சி காடாக மாறி இருக்கிறது. இந்த அரசாங்கத்திற்கு, தமிழகத்தில் இருக்கிற தமிழக அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய வருமானமே சாராய கடை வருமானம் தான். காமராஜர் அவர்கள் தமிழகத்தை ஆண்ட போது தொலைநோக்கு பார்வையோடு மிகப்பெரிய திட்டங்களை கொடுத்தார்கள். மிகப்பெரிய அணைக்கட்டுகளை எல்லாம் கட்டி கொடுத்தார்கள், பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்தார்கள். காமராஜர் அவர்கள் இந்த நாட்டை ஆண்ட போது, தமிழ்நாட்டை ஆண்ட போது ஊருக்கு ரெண்டு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்து படி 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 என மாணவர்களை படிக்க சொன்னார்கள். கருணாநிதியும் ஜெயலலிதாவும் வீதிக்கு நான்கு சாராய கடைகளை திறந்து வைத்து குடி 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 என குடிக்க சொல்கிறார்கள். தமிழகம் இன்று குடிகார மாநிலமாக மாறி இருக்கிறது, கடன்கார மாநிலமாக மாறி இருக்கிறது. தமிழருவி மணியன் அவர்கள் ஜெயலலிதாவிடம் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். தமிழகத்தில் பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், சாராய கடைகளை எல்லாம்